அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். அதாவது நாம் ஏற்கனவே சொல்லியிருந்த பெருக்கல் முறையில் 785 பெருக்கல் 748 அதை கால்குலேட் பண்ணோம்னா 180 இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ரெண்டு நம்பர் இன்றைக்கான வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது ஒன்றாம் நம்பரும் எட்டாம் நம்பரும். இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா 861. எட்டாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லேயும் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது நாம் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, அதாவது பெருக்கல் முறையில் 248 அந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 089 பெருக்கல் 248 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 089 பெருக்கல் 248 இதை கால்குலேட் பண்ணோம்னா 220 72. இதில் கடைசியில் நம்ம 072 நோட் பண்ணிக்கிறோம். 072. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 682. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 682 பெருக்கல் 248 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 682 பெருக்கல் 248 இதை கால்குலேட் பண்ணோம்னா 169 136. இதில் கடைசியில் இருக்க நம்பர் 136 நோட் பண்ணிக்கிறோம். 136. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 399. இதில் பார்த்தோம்னா மூணாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 399 பெருக்கல் 248 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 399 பெருக்கல் 248 இதை கால்குலேட் பண்ணோம்னா 989 52. இதில் கடைசியில் இருக்க நம்பர் 952 நோட் பண்ணிக்கிறோம். 952. அடுத்து பார்த்தோம்னா 773 பெருக்கல் 248 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 773 பெருக்கல் 248 இதை கால்குலேட் பண்ணோம்னா 191 704. இதில் கடைசி இருக்க நம்பர் 704 நோட் பண்ணிக்கிறோம். 704. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஏழாம் நம்பரும் ஜீரோவும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 087. 0 பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. 087 பெருக்கல் 248 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 087 பெருக்கல் 248 இதை கால்குலேட் பண்ணோம்னா 215 76. இதில் பார்த்தோம்னா கடைசியில் இருக்கிற நம்பர் 576 நோட் பண்ணிக்கிறோம். 576. இதில் பார்த்தோம்னா ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 690. ஆறாம் நம்பர் ஏ போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. 690 பெருக்கல் 248 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம்.
690 பெருக்கல் 248. அதை கால்குலேட் பண்ணோம்னா 171, 120. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 120 நோட் பண்ணிக்கிறோம். 120. அடுத்து பார்த்தோம்னா 554 பெருக்கல் 248. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 554 பெருக்கல் 248. இதை கால்குலேட் பண்ணோம்னா 137, 392. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் 392 நோட் பண்ணிக்கிறோம். 392. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 894. ஒன்பதாம் நம்பர் அதாவது பி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. 894 பெருக்கல் 248. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 894 பெருக்கல் 248. இதை கால்குலேட் பண்ணோம்னா 221, 712. இதில் கடைசி இருக்கும் நம்பர் 712 நோட் பண்ணிக்கிறோம். 712. அடுத்து பார்த்தோம்னா 339 பெருக்கல் 248. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 339 பெருக்கல் 248. இதை கால்குலேட் பண்ணோம்னா 840, 72. இதில் கடைசி இருக்கும் நம்ம 0 72 நோட் பண்ணிக்கிறோம். 0 72. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 575. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் ஒரு அருமையான வினிங் வந்திருக்கு. 575 பெருக்கல் 248. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 575 பெருக்கல் 248. அதை கால்குலேட் பண்ணோம்னா 142, 600. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 600 நோட் பண்ணிக்கிறோம். 600. அடுத்து பார்த்தோம்னா 959 பெருக்கல் 248. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 959 பெருக்கல் 248. அதை கால்குலேட் பண்ணோம்னா 237, 832. இதில் கடைசியில் நம்பர் 832 நோட் பண்ணிக்கிறோம். 832. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 265. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 265 பெருக்கல் 248. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 265 பெருக்கல் 248. அதை கால்குலேட் பண்ணோம்னா 657, 20. இதில் பார்த்தோம்னா கடைசியில் நம்பர் 720 நோட் பண்ணிக்கிறோம். 720. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 928. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. 928 பெருக்கல் 248. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 928 பெருக்கல் 248. அதை கால்குலேட் பண்ணோம்னா 230, 144. இதில் கடைசி இருக்கும் நம்பர் 144 நோட் பண்ணிக்கிறோம்.
144. அடுத்து பார்த்தோம்னா 699 பெருக்கல் 248. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 699 பெருக்கல் 248 இதை கால்குலேட் பண்ணோம்னா 173, 352. இதில் கடைசியில் நம்பர் 352 நோட் பண்ணிக்கிறோம். 352. அடுத்து பார்த்தோம்னா 140 பெருக்கல் 248. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 140 பெருக்கல் 248. அதை கால்குலேட் பண்ணோம்னா 347 20. இதில் கடைசியில் நம்பர் 720 நோட் பண்ணிக்கிறோம். 720. இதில் ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 529. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. 529 பெருக்கல் 248. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 529 பெருக்கல் 248. அதை கால்குலேட் பண்ணோம்னா 131, 192. இதில் கடைசி இருக்கும் நம்பர் 192 நோட் பண்ணிக்கிறோம். 192. ஒன்றாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 171. ஒன்றாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. 171 பெருக்கல் 248. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 171 பெருக்கல் 248. இதை கால்குலேட் பண்ணோம்னா 424 08. இதில் கடைசியில் நம்பர் 408 நோட் பண்ணிக்கிறோம். 408. இதில் 0 பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 100 0 பார்த்தோம்னா பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. 100 பெருக்கல் 248. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 100 பெருக்கல் 248. அதை கால்குலேட் பண்ணோம்னா 248 0 00. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் 800 நோட் பண்ணிக்கிறோம். 800. இதில் எட்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 785. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. 785 பெருக்கல் 248. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 785 பெருக்கல் 248. இதை கால்குலேட் பண்ணோம்னா 194 680 80 680. இதில் கடைசியில் இருக்க நம்பர் 680 நோட் பண்ணிக்கிறோம். 680. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் இன்றைக்கான வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஆறாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா 861. எட்டாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் ஆறாம் நம்பர் பி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. அதாவது ஏபி போர்டில் ஒரு அருமையான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. இன்றைக்கி 861 பெருக்கல் 248, இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 861 பெருக்கல் 248, இதை கால்குலேட் பண்ணோம்னா 213 528. இதில் கடைசி இருக்க 3 நம்பர் 528 நோட் பண்ணிக்கிறோம். 528. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.